சொல்லிட்டு போய் வாங்கிக்கோ. இப்ப அதுதானே உக்காந்து நான் போறது தான். அது உங்ககிட்ட நிறைய இருந்துச்சு, நான் மூணு நாள் வச்சிருந்தேன்.
Seven star.
Right hand side. Sathyaravanan Vellore மாவட்ட சிறந்த ஒரு விளையாட்டு வீரர்ப்பா.
அது ரெண்டு ரெண்டு தான் முடிஞ்சிரும், அவ்வளோதான்.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள்
Rajan Pernambut, Jana Pallavan Vaniyambadi.
One point for Kothapalli. Seven star Kothapalli ஒரு வெற்றி புள்ளி. நீ அடுத்து அவர் ரவுண்ட்.
அடுத்து ஆட வேண்டிய அணி ராஜன் பேர்ணாம்பட், ஜனா பல்லவன்.
Bonus point. Seven star bonus point. இவர் ஒரு சிறந்த ஆட்டக்காரர்ப்பா Pasupathi. Only one point. மதிய அணியை சேர்ந்த கோட்டை. வாட்டர் ரம் டைமண்ட் ஷாட் மாதிரி எப்படி ஒரு quarter. Wait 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 umpire decision. Wait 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 wait. அங்க பாத்துட்டாங்க. Raid out, raid out. One point for Mathi. Raid out, one point for Mathi. Official time out பா. Play Mathi. Third raid Mathi.
ஓ இருப்பா.
Do or die.
வாழ்வா சாவா. சிறந்த ஆட்டக்காரர் பவரு வரதா பசுபதி மதியோடு சிறந்த ஆட்டக்காரர்.
Three point.
மூன்று வெற்றி புள்ளிகள்.
சூப்பர் ரைட்பா.
பாரத். மூன்று வெற்றி புள்ளிகள் மதி.
ஐநூறு ரூபா கொடுத்து ரெண்டு கோட்டை வாங்கி வந்துட்டேன்டா. எங்க வச்சு எங்க உன் துட்டு நூறு ரூபா
மதி ஐந்து, செவன் ஸ்டார் இரண்டு.
பேருனா இன்ஜின் வாங்கினா பேர்.
மதி ஆறு, செவன் ஸ்டார் இரண்டு.
One plus two three point.
Star Kothapalli.
Mathi Kottai colony
ஒன்பது வெற்றி புள்ளிகளும்
seven star Kothapalli
இரண்டு வெற்றி புள்ளிகளும். Each one point. Seven star மூன்று, மதி பத்து. Seven star time out.
First time for seven star. இல்லப்பா, டைம் அவுட் கேன்சல் பா.
Star மூன்று, மதி பிரதர்ஸ் பத்து. Time out seven star. First half two time two time out over.
போ வாப்பா போ, கூப்பிடுறானுங்கப்பா.
கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். நான் ஒன் அபிஷியல் டைம் அவுட் அண்ணா.
சுரப்பா சொன்னா கேளுப்பா, வாப்பா கூப்பிடுறாங்க
Bonus plus one seven star Kothapalli.
கூப்பிடுறாங்க வாப்பா. அங்க கோயில் வாப்பா. அவள்
Seven star ஐந்து, மதி பிரதர்ஸ் பத்து வெற்றி புள்ளிகளும்.
seven ஸ்டார் ஐந்து வெற்றி புள்ளிகளும் கிட்ட சொல்லுப்பா, கிட்ட வேண்டாம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மதி. மீண்டும் ராவணன். Right out. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மதி பெற்றார். அண்ணனை அன்போடு வரவேற்கிறோம். தேவையில்லாத பேரை மாத்திட்டாங்க. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி
Seven star Kothapalli.
ஆறு பன்னெண்டு. மதி ஆறு செவன் மதி பன்னெண்டு செவன் ஸ்டார் ஆறு.
நடுவர் தீர்ப்பே இறுதியானதுப்பா. அம்பையர் கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. நான் நீங்க அவங்க கிட்ட பேசாதீங்க, விடுங்கண்ணா. நீங்க ஸ்ட்ரைட்டா பாயிண்ட் கொடுங்க. Safe one point Mathi. Raid safe one point raider safe. அவர்கிட்ட வீட்டுல போய் நீ பேசிக்கப்பா, வாங்கன்னு சொல்லலாம்.
ரெண்டு காலை வந்துக்கான அப்புறம்
Raid out.
Half time.
Good change half time.
சும்மா இருக்குது பாரு வரா.
Mathi Raghu ரகுக்கு கல்யாண நாள்பா.
மதி
பதினான்கு
ஆறு.
செவன் ஸ்டார் கொத்தப்பள்ளி ஆறு.
என்ன சூர்யா வந்துக்கிறான்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மதி பிரதர்.
பதினைந்து மதி ஆறு செவன் ஸ்டார். அடுத்து ஆட வேண்டிய அணி ராஜன் பேர்ணாம்பட் ஜனா பல்லவன்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மதி brother. Two plus two four point for Mathi brother. இருபது வெற்றி புள்ளிகள் மதி, ஆறு வெற்றி புள்ளிகள் செவன் ஸ்டார் கொத்தப்பள்ளி. இருபதுக்கு ஆறு.
இருபதுக்கு ஆறு.
Bonus point seven star.
மதி இருபது செவன் ஸ்டார் ஏழு. மதி இருபது செவன் ஸ்டார் ஏழு.
அடுத்து ஆட வேண்டிய அணி
ரைட் அவுட். ஒரு வெற்றி புள்ளி மதி. Raid out, one point for Mathi.
Raid out one point Mathi brothers. Time out Mathi brothers. சரியா Third raid do or die.
Ajith Kumar. எந்த ஒரு ஆபரேஷன் போனாலும் இலவசமா உங்களுக்கு பாலாறுல. அஜித் குமார் அவர் பேர் மட்டும் சொல்லுங்க, நேரா இலவசமா. அஜித் குமார் சொன்னாருன்னு சொன்னீங்கன்னா நீங்க எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பில்லு கட்டும் போது அஜித் குமார் பேர் சொல்லுங்க. Raid out.
Raid out.
Bill pay பண்ணும்போது
Time. கடைசி நான்கே மணி துளிகள்.
அப்பதானே பையா வருவான். பையா வந்தா தானே மெயின், முடிஞ்சா தானே வருவான். அடுத்து ஆட வேண்டிய அணி ராஜன் ஜனா பல்லவர். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ராஜன் ஜனா பல்லவன்.
ஏய், உங்க அப்பனுக்கு கல்யாணம் ஆகல இன்னைக்கு.
ஆட்டம் நிறைவு பெற்றது பா.
மதி வெற்றி பெற்றது.
மதி கோட்டை காலனி.